நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல பிஎம் கிசான் சம்மன் நிதி திட்டத்துடைய பதினெட்டாவது தவணைக்கான இரண்டாயிரம் ரூபாய் எப்பொழுது வெளியாகும் என்ற தகவல் வெளியாகிருக்கு இருக்கு அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் நாட்டின் நலிவுற்ற விவசாயிகளுக்கு உதவும் வகையில் அரசு பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது இதன் மூலம் விவசாயிகளுக்கு ஒரு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கி வருகிறது மத்திய அரசின் திட்டமான பிஎம் எம் கிசான் திட்டத்தின் மூலமாக தற்பொழுது பதினேழு தவணைகள் வழங்கப்பட்டுள்ளன இந்நிலையில் விவசாயிகள் பதினெட்டாவது தவணை எப்பொழுது வரும் என்று ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர் பிஎம் எம் கிசான் திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நிதி உதவி மூன்று தவணைகளாக அதாவது நான்கு மாத இடைவெளியில் இரண்டாயிரம் ரூபாய் என்ற வீதத்தில் வழங்கப்படுகிறது நாடு முழுவதும் உள்ள அனைத்து விவசாய நிலம் வைத்திருக்கக்கூடிய விவசாய குடும்பங்களுக்கும் நிதி உதவி வழங்குவதை நோக்கமாக கொண்டு பி எம் கிசான் திட்டம் செயல்பட்டு வருகிறது இது ஆண்டில் தொடங்கப்பட்டது இந்த திட்டத்தின் கீழ் நிலம் வைத்திருக்கக்கூடிய அனைத்து விவசாய குடும்பங்களுக்கும் ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை மூன்று சம தவணைகளில் வழங்கப்படுகிறது இந்த தொகை நேரடியாக பயனாளிகளுடைய வங்கிக் கணக்குகளுக்கு மாற்றப்படுகிறது பிஎம் கிசான் திட்டத்திற்கு தகுதியுடைய விவசாய குடும்பங்களை அடையாளம் காண்பது மாநில அரசுடைய பொறுப்பாகும் இந்நிலையில் இந்த திட்டத்தின் கீழ் தவணைகள் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள நிலையில் பதினெட்டாவது தவணைக்கான காலம் நெருங்கிவிட்டது பி எம் கிசான் திட்டத்துடைய பதினெட்டாவது தவணை தொகை ரூபாய் இரண்டாயிரம் ஆனது தகுதியுள்ள விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வரக்கூடிய அக்டோபர் ஐந்தாம் தேதி வரவு வைக்கப்பட இருக்கிறதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன அன் விவசாயிகள் கண்டிப்பா உங்களுடைய கேஒய்சி அப்டேட் பண்ணியாகணும் அப்படி அப்டேட் பண்ணியிருக்கிறவங்களுக்கு தான் இந்த தவணைத் தொகையானது வரும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்துருங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்